ஒரு கிராமத்தில் கிருஷ்ணாவும் சரண்யாவும் வாழ்ந்து வந்துன்னு இருந்தாங்க. இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுன்னு இருந்தாங்க. இவங்க ரொம்பவும் ஏழை.
ஏங்க இப்போதாங்க வீட்டு ஓனர் வந்தாங்க. எப்படியெல்லாம் திட்டிட்டு போனாங்க. வாடகை இன்னும் தரலன்னு. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வாடகை தரலன்னா வீட்டையே காலி பண்ண சொல்லிட்டாங்கங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
என்னை மன்னிச்சிடுமா, என்னால் தானே நீ அவங்க கிட்டலாம் திட்டு வாங்கின்னு இருக்க. இன்னைக்கு எப்படியாவது அந்த காசை புரட்டியாவது கொடுத்துடணுமா. நான் போய் யார்கிட்ட நான் ஹெல்ப் பண்ண கேட்டு பார்க்குறேன். அவங்களும் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தாங்க, யாருமே ஹெல்ப் பண்ணல.
என்னங்க யாரனா காசு கொடுத்தாங்களாங்க? ஏங்க ரொம்ப சோகமாக வந்திருக்கீங்க?
இல்லைம்மா, யாருமே காசு கொடுக்கல. என்ன பண்ணுறதுன்னே தெரியலம்மா. என்னை மன்னிச்சிடுமா, என்னால் தானே உனக்கு இந்த நிலமை. நீயும் சேர்ந்து கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கே. இந்த வீட்டை நம்ம காலி பண்ணி தாம்மா ஆகணும். வேற எங்கன்னா வீடு வாடகைக்கு இருக்கான்னு கேட்டு பார்த்துட்டு வரேம்மா. ஏன்னா எனக்கு வீடு வாடகைக்கு வேணும். இந்த வீடு எவ்வளோ வாடகைன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களாண்ணா? கொஞ்சம் அர்ஜென்ட்டுண்ணா.
அட இல்லைப்பா, உங்களுக்கெல்லாம் வீடு வாடகைக்கு நான் தரல. ஒன்றாம் தேதியானா எனக்கு டான்னு வாடகை வந்துடணும். ஆனால் நீங்கள் லேட் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு வாடகை கொடுத்துட்டு உங்கள் பின்னாடியே என்னால் தெரிய முடியாதுப்பா. நீங்கள் வேற எந்த வீடுனா பார்த்துக்கோங்க.
அந்த ஓனரை அவங்கள வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க.
என்னங்க இது, இந்த மழை நிற்காம பேஞ்சுனே இருக்கு. இந்த பச்சை குழந்தைய வச்சு நம்ம என்னதாங்க அவஸ்தைப்படுறது? இந்த மாட்டுக்கொட்டாய் இருக்கிறதுனால பரவாயில்ல, கொஞ்சம் நனையாம நின்னுன்னு இருக்கோம். இந்த மாதிரி கஷ்டம் மட்டும் யாருக்குமே வந்துடக்கூடாதுங்க.
ஏன்ப்பா யாருப்பா அது என் மாட்டுக்கொட்டாயில வெளியே வாங்க. என் மாடு ஃபுல்லாக மழையில நனைஞ்சிடுச்சு. மழை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. நீங்கள் இங்கேருந்து போகலாம். ஊருக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது மழை வந்து இந்த மாட்டுக்கொட்டாயில ஓடி வந்துட்டீங்களா? சரி, மழை கம்மியாக இருக்கும் போதே வீட்டுக்கு போங்கப்பா.
அவங்களும் நடந்து வந்துனே இருக்கும்போது ஊருக்கு வெளியே ஒரு குகை இருந்துச்சு. அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் இருக்கலான்னு இருந்தாங்க.
ஏங்க எப்படியோ இந்த குகையெல்லாம் நமக்கு கிடைச்சதே. இது கூட இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம்ல. ஆனால் கொஞ்சம் பயமா இருக்குங்க. சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையேங்க.
ஆமாம்மா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இன்னும் இருட்டாயிடுமா. வெளியே போனால் கூட திரும்பி வர்றது கஷ்டம். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிடலாமா. அடுத்த நாளும் ஆச்சு. சரண்யா, வெளியே ஏதோ சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குல்லம்மா. உனக்கு எதனா அப்படி ஃபீல் ஆகுதா? வாமா, வெளியே என்னாச்சுன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, சீக்கிரமாக போய் பார்ப்போம். அவங்களும் வெளியே போய் பார்த்தாங்க. அங்கே ஒரு வேட்டைக்காரர் மயக்க போட்டு விழுந்திருந்தாரு. ஐயோ, என்னம்மா இவரு மயக்க போட்டு விழுந்துட்டு இருக்காரா? என்னாச்சுன்னு தெரியலையே. சரண்யா, சீக்கிரமா போய் தண்ணி எடுத்துணுவாமா.
காலையில சாப்பிடாம வந்துட்டேம்மா, அதான் மயக்கு போட்டு விழுந்துட்டேன். என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றிம்மா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க இந்த குகைக்குள்ள? இதான் உங்க வீடு?
அவங்களும் நடந்த எல்லா கதையும் அந்த வேட்டைக்காரர்கிட்ட சொல்லின்னு இருந்தாங்க.
சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலண்ணா, வருமானமும் இல்லை, ரொம்பவே கஷ்டமா இருக்கு எங்க வாழ்க்கை.
அடா, இதுக்கு போய் ஏமா சோர்ந்து உக்காடுறீங்க? ஒரு தொழில் இல்லைன்னா இன்னொரு தொழில் பிடிச்சி போயிட்டே இருக்கணும், ஓடினே இருக்கணும், நிற்கவே கூடாது. நீங்க இப்போ ஐடியா இல்லாம நின்றுட்டு இருக்கீங்க, அதுக்கு தான் உங்க வாழ்க்கை ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. பேசாம நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், அது மாதிரி என்ன செய்யுங்க. இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனா ஒரு குளத்துக்கு பக்கத்துல நிறைய காளான் இருக்குமா. அதை பறிச்சுன்னு வந்து விற்க பாருங்க. அப்படி இல்லைன்னா அதுலயே எதனா செஞ்சு கடையனா போட்டு முன்னேற பாருங்கப்பா. அந்த இடம் எங்க இருக்குன்னு காட்டுறேன், வந்து பாருங்க. எங்க வீட்டுல நான் ஒருத்தன் மட்டும்தான், எனக்குன்னு யாருமே இல்லை. சாப்பிட்றதுக்கு மட்டும் நான் அந்த காளானா பறிச்சுன்னு போவேன். அதை விற்கிறதெல்லாம் இல்லை. எவ்வளோ காசு சம்பாரிச்சாலும் என்ன ஆக போகுது எனக்கு? நீங்களாச்சும் அதை விற்க பாருங்க.
என்னங்க எந்த இடம்னு போய் பார்த்துன்னு வந்துட்டீங்களா? இந்த அண்ணா சொன்ன ஐடியாவும் நல்லா தான் இருக்கு இல்லைங்க. கடவுள் மாதிரி வந்து ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு போனாரு. சரி, நீங்க ஒரு கூடை எடுத்துன்னு போய் காளானெல்லாம் பறிச்சுட்டு வாங்க, நான் அதுக்கு தேவையான பொருளும் நெருப்பும் ரெடி பண்ணி வைக்கிறேங்க.
சரண்யாவும் எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க.
ஆ போதுங்க காளான், இதே கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கட்டும், போதும். பாப்பாவையும் அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படியே உள்ளே போய் ஒரு பெரிய குண்டானே எடுத்துன்னு வாங்க, எல்லாத்தையும் செஞ்சிடலாம் இப்பயே. குழந்தை இப்போதாங்க தூங்குச்சு, எழுறதுக்குள்ளே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடணுங்க.
ஏம்மா சரண்யா, இருந்த எல்லா காசையும் வச்சு ஒரு தள்ளு வண்டியை வாங்கின்னு வந்துட்டேம்மா. அந்த தள்ளு வண்டியில் எல்லாத்தையும் வச்சு ஊருக்குள்ளே போய் நான் விற்றுட்டு வந்துடுறேம்மா. நீயும் பாப்பாவும் பத்திரமா இருங்க, எங்கேயும் வெளியெல்லாம் போயிடாதீங்கம்மா. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்துடுறேன் நானும். அவங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு கடையும் வச்சாங்க.
அடடே கிருஷ்ணா, நல்லா இருக்கியாப்பா? எங்க ஆளே காணோம், சொல்லாம கொள்ளாம காலி பண்ணின்னு போயிட்டீங்க. சொல்லியிருந்தா நானே வீடு வாடகைக்கு கொடுத்துருப்பேனேப்பா. குழந்தை சரண்யா எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா? கடை வேற போட்டுட்டு இருக்கீங்க. Mushroom biryani, mushroom sixty five, பரவாயில்லையாப்பா. ரெண்டுத்துலயும் எனக்கு ஒரு பார்சல் கொடு. எவ்வளோ இது?
ஏன் நாங்களாம் கடையில் போடக்கூடாதாக்கா? ஏன் இப்படி கேட்குறீங்க? வீடு இல்லைன்னு கேட்டிருந்தா நீங்கள் போய் வாடகைக்கு கொடுத்துருப்பீங்களாக்கா? சரி சரி, அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. மஷ்ரூம் பிரியாணி நாற்பது ரூபாக்கா, மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் முப்பது ரூபாக்கா. ஆஃப் மஷ்ரூம் சிக்ஸ்டி ஃபைவ் போதுன்னா பதினஞ்சு ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். நாங்கள் பார்சல் பண்ணி கொடுக்குறேன். அந்த அக்காவும் வாங்கின்னு அங்கேருந்து போனாங்க. சும்மா ஒரு சின்ன கடை வச்சதுக்கே எப்படி பொறாமப்படுறாங்க இந்த அக்கா. இவங்க கிட்டலாம் ரொம்பவே உஷாராக இருக்கணும். எதனா பண்ணால் கூட பண்ணிடுவாங்க.
ஒரு கடை வச்சதும் வச்சா ரொம்ப தான் ஓவரா பேசுறானே இவன். அவன் சொல்றதும் கரெக்டு தான். நான்லாம் இவனுக்கு போய் வாடகைக்கு வீடு தருவேனா?
வாடகை ஒழுங்கா கொடுக்கறதுல ஒன்றும் இல்லை, பேச்சு மட்டும் எவ்வளோ தூரம் வருது. முதல்ல இவங்க எங்க தங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க செய்யற சாப்பாட்டுல உப்பு அள்ளி போட்டுற வேண்டியதுதான்.
அடுத்த நாளும் ஆச்சு. அந்த அக்கா திரும்பியும் அவங்க கடைக்கு வந்திருந்தாங்க.
ஏப்பா கிருஷ்ணா, சும்மா சொல்லக்கூடாதுப்பா, சாப்பாடெல்லாம் ரொம்பவே அருமையா இருந்துச்சுப்பா. என் பசங்க போட்டி போட்டு சாப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோயேன். சரி, இன்னைக்கு ஒரு பார்சல் கட்டுப்பா. ஏன்ப்பா கிருஷ்ணா, எனக்கு சரண்யாவையும் குழந்தையும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையா இருக்கு. உன் வீட்டுக்கு என்ன கூட்டின்னு போறியாப்பா?
உங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு போகணுமா? இப்போ தான் ஏதோ கால் எடுத்து வச்சுருக்கேன், கடன்னு ஒன்று ஆரம்பித்து அதுக்குள்ளே அதை கெடுக்கலான்னு பார்க்குறீங்களா? அவங்கெல்லாம் வீட்டில் இல்லை, சரண்யாவும் குழந்தையும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. வரத்துக்கு ஒரு பத்து நாள் ஆகும். வந்தால் வேணும்னா சொல்லி அனுப்புகிறேன், இப்போ வாங்க.
ஏதோ சொல்லி அனுப்புறியா? நீ சொல்லி அனுப்பிச்சு உன் ஒன்றும் இல்லாத வீட்டுக்கு நான் வரணுமா? ரொம்ப தான் வாய் நீளுதுப்பா உனக்கு. இதுக்கப்புறம் உன் கடைக்கு வந்தேன்னா என்னை கேட்டு பாரு.
என் கடைக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் இப்படியெல்லாம் பேசின்னு இருக்கேன். ஒழுங்காக இங்கேருந்து ஓடி போயிடுங்க. உங்கள் அண்ணனால தான் என் நிலத்தையே நான் இழந்தேன். வட்டிக்கு மேலே வட்டின்னு அதிக வட்டி போட்டு என் நிலத்தையே அடித்து வாங்கிக்கினாங்க. இதுக்கப்புறமும் நான் உங்ககிட்ட ஏமாறுறதோ இல்லை, இங்கேருந்து ஒழுங்காக ஓடிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கடையும் பெருசாக ஆரம்பிச்சுது. அந்த குகைக்குள்ளேருந்து வெளியே வந்து ஒரு குட்டியாக ஒரு வீடையும் வாங்கினாங்க. ஒரு குட்டி கடையையும் வாடகைக்கு எடுத்து ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க. யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காமல் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருந்தாங்க. மஷ்ரூம் பிரியாணி எவ்வளோக்கு விற்றாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் வாய்ஸ் கிளியராக இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோவில் வாய்ஸ் கிளியராக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த வாய்ஸ் கிளியராக இல்லைன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.